முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஜனாதிபதி தேர்தல் 2024க்கான பிரச்சார நடவடிக்கைகளை நாங்கள் வெற்றிகரமாக இன்று நிறைவு செய்துள்ளோம். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்றிருக்கிறோம். பல மக்கள் சந்திப்புகளை நடத்தி இருக்கின்றோம். இதிலிருந்து நமது வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு என்பதனை நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு கிட்டத்தட்ட வாக்களித்தவர்களில் 86 வீதமானவர்கள் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். அதுபோல இந்த முறையும் அதிகப்படியான விகிதாசார முறையில் சஜித் பிரேமதாச அவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை மக்களை சந்தித்ததன் மூலமாக எமக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சஜித் பிரேமதாச அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட 8 தடவைகள் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அதில் முக்கியமாக சொல்லப்போனால் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு டயாலிசிஸ் இயந்திரம் வழங்கியது மற்றும் 10 பாடசாலைகளுக்கு திறன் வகுப்பறைகள் வழங்கியது மற்றும் 3 மக்கள் சந்திப்புகள், மாபெரும் மக்கள் சந்திப்புகள் நடத்தப்பட்டது. முதலாவது வேணாவில் கிராமத்திலும், இரண்டாவது சின்ன சாலம்பனிலும், மூன்றாவது மாஞ்சோலையிலும். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்களை நாடு முழுவதும் திரு சஜித் பிரேமதாச அவர்கள் செய்துள்ளார். அதாவது தேர்தலை நோக்கி செல்லாமல் கடந்த 4 வருடமாக இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். கடந்த 2ஆம் தேதி சஜித் பிரேமதாச அவர்கள் மாஞ்சோலையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாங்கள் 19 அம்சங்களை கொண்ட ஒரு திட்ட வரைவினை, அதாவது முல்லைத்தீவை அபிவிருத்தி செய்வதற்கு எமது திட்ட வரைவு ஒன்றினை நாங்கள் அவருக்கு உத்தியோகபூர்வமாக கையெழுத்திருந்தோம். அதில் முக்கியமாக புல்மோட்டையிலிருந்து கொக்குளாய் வரைவன் பாலம், வட்டுவால் பாலம், மற்றது மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு தனியாக ஒரு தலா ஒவ்வொரு மீன்பிடி துறைமுகங்கள், மற்றது இப்போ 2600 வீடுகள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச அவர்கள் வழங்கிய வீடுகள் முடிக்கப்படாமல் இருக்கின்றன. அந்த வீடுகளுக்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு நாம் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு கோரிய பொழுது 2600 வீடுகளும் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை நிறைவேற்றி தருவதாகவும் உறுதியளித்திருந்தார். நாம் வழங்கிய திட்ட வரைவை அவர் வரவேற்றதுடன் அவ்வளவு திட்டங்களையும் தான் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருந்தார். அதில் முக்கியமாக நான் இன்னொன்று சொல்ல வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டமானது அழகிய கடற்கரைகள், அழகிய பிரதேசமாக இருக்கின்றது. ஆகவே இவற்றை சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்தோடு இதனை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அதன் மூலமாக பல வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தனியார் மற்றும் அரச பங்களிப்புடன் கூடிய புதிய தொழிற்பேட்டைகளை உருவாக்குதல், தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல், தனியார் முதலீட்டுகளை கொண்டு வருதல், மற்றது புலம்பெயர் உறவுகள் முதலீடு செய்வதற்காக ஒரு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி அதை ஜனாதிபதியின் கீழ் நேரடி கண்காணிப்பில் இருந்து கொண்டு அதன் மூலமாக இந்த தனியார் புலம்பெயர் உறவுகளின் டயஸ்போராக்களின் முதலீடுகளை முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கொண்டு வருவதற்கும் நாங்கள் திட்டமிடவை செய்திருந்தோம். அதற்கும் சாதகமான பதிலை திரு சஜித் பிரேமதாச அவர்கள் முல்லைத்தீவில் நடைபெற்ற கடந்த 2ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். தற்பொழுது இருக்கும் அரசியல்வாதிகளில் இன மத பாகுபாடு பார்க்காத ஒரு தலைவராகவே நாங்கள் திரு சஜித் பிரேமதாச அவர்களை பார்க்கின்றோம். ஆகவே இதையே மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். மக்களின் மனநிலையை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மக்களும் இன மத பாகுபாடுகளை கடந்த ஒரு ஜனாதிபதி எதிர்பார்க்கிறார்கள். அந்த ஜனாதிபதியாக திரு சஜித் பிரேமதாச அவர்கள் இருப்பார். அதற்கு எமது முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் அமோக ஆதரவளித்து அவருக்கு வாக்களித்து அவரை மீண்டும் ஜனாதிபதியாக்க அவர்களுக்கு முடிந்த பங்காற்றுவார்கள் என நம்புகின்றோம்.